கன்னட திரைப்பட உலகில் புகழ்பெற்ற நடிகர் தர்ஷன் தனது காதலியும் நடிகையுமான பவித்ரா கவுடாவுக்காக கூலிப்படையை ஏவி தன்னுடைய ரசிகரை கொலை செய்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலையில் துப்பு துலக்கிய காவல்துறையினர் நடிகர் தர்ஷன், நடிகை பவித்ரா கவுடா உட்பட பதினைந்து பேரை கைது செய்துள்ளனர்.
பெங்களூரு அருகே கடந்த ஒன்பதாம் தேதி முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞரின் உடல் சாக்கடையில் கிடந்துள்ளது. அதனை தெருநாய்கள் குதறுவதைக் கண்ட மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிக்காட்சிகளை ஆய்வு செய்து நடத்திய தொடர் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கொலை செய்யப்பட்ட இளைஞரின் பெயர் ரேணுகா சுவாமி. சித்ரதுர்கா பகுதியைச் சேர்ந்த இவர் அங்குள்ள மருந்தகத்தில் வேலை செய்து வந்தார். கன்னட நடிகர் தர்ஷனின் தீவிர ரசிகராவார். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி கன்னட நடிகை பவித்ரா கவுடா தனது முகநூல் பக்கத்தில் நடிகர் தர்ஷனுடன் இருப்பது போன்ற புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அதை பார்த்த ரேணுகா சுவாமி, இந்த படத்தை உடனடியாக நீக்குங்கள், நீங்கள் தர்ஷனுடன் உறவில் இருப்பதாலேயே அவரது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது, நீங்கள் அவரை விட்டு பிரிந்து செல்லுங்கள் என்று கருத்து பதிவு செய்தார். மேலும் அவருக்கு தனிப்பட்ட முறையிலும் குறுஞ்செய்திகள் அனுப்பியுள்ளார். இதுகுறித்து நடிகர் தர்ஷனிடம் பவித்ரா கவுடா புகார் கூறியுள்ளார். இதனிடையே நடிகர் தர்ஷன் ரசிகர் மன்ற தலைவர் பவன்குமார் என்பவர் ரேணுகா சுவாமியை தொடர்பு கொண்டு அந்த பதிவுகளை நீக்குமாறு எச்சரித்துள்ளார். அதனை ரேணுகா சுவாமி ஏற்கவில்லை. இதனால் நடிகர் தர்ஷன் கூறியபடி சில நண்பர்களுடன் சித்ரதுர்காவுக்கு சென்ற பவன்குமார் ரேணுகா சுவாமியை பெங்களூருவுக்கு கடத்தி வந்து கடுமையாக தாக்கி பவித்ரா கவுடாவிடம் மன்னிப்பு கேட்க வைத்துள்ளார். தொடர்ந்து கடுமையாக தாக்கப்பட்டதில் ரேணுகா சுவாமி உயிரிழந்தார். இதனால் அவரது உடலை பவன்குமார் சாக்கடையில் வீசிச் சென்றுள்ளார். கண்காணிப்பு கருவி காட்சிகளை ஆய்வு செய்த காவல்துறையினர் பவன்குமார் உட்பட பலரை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்தியபோது ரேணுகா சுவாமிக்கு சரியான பாடம் புகட்டுமாறு நடிகர் தர்ஷன் கூறியது தெரிய வந்தது. இவ்வழக்கில் தர்ஷனுக்கும் பவித்ரா கவுடாவுக்கும் நேரடியாக தொடர்பு இருப்பது பல ஆதாரங்கள் மூலம் உறுதியானதை அடுத்து அவர்கள் இருவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். தர்ஷன் கைதை கண்டித்து அவரது ரசிகர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். இதையடுத்து காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர்.